ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆலயத்துல நடைபெற இருக்கின்ற அருள்வாக்கு மேடையை பத்தி தான் பார்க்க போறோம். வரக்கூடிய ஜூன் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி அளவில் நமது ஆலயத்தில் அருள்வாக்கு மேடை நடைபெறுகிறது. பலரும் பல வெளி ஊர்கள்ல இருந்தும் பல மாநிலங்கள்ல இருந்தும் வெளியிடங்கள்ல இருந்தும் ரொம்ப தொலைவில் இருந்து அருள்வாக்கு கேட்கறதுக்காக வரீங்க. தயவு செய்து எந்த நபர் அருள்வாக்கை கேட்க வந்தாலும் அந்த நபர் ஏற்கனவே எங்களுக்கு முன்பதிவு பண்ணிட்டு வரணும். அருள்வாக்கு மேடை எங்க நடக்குது, எப்ப நடக்குதுன்ற விவரத்தை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு வரணும். மிக முக்கியமாக அருள்வாக்கு கேட்கக்கூடிய நபர்கள் விரதம் இருந்து வர வேண்டும். விரதம்னா முழுக்க முழுக்க சாப்பிடாம இருக்கணும், உபவாசம் இருந்து வரணும்னு நாங்க சொல்லலை. அசைவத்தை சாப்பிடாம வாங்க, தலைக்கு குளிச்சுட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியம். அப்பதான் உங்களுடைய மன எழுத்துக்களை படிச்சு அருள்வாக்கு சொல்ல முடியும். அப்ப வந்து உங்களுடைய எண்ண அலைகள் வந்து தெய்வத்துக்கிட்ட ஒன்றி போறதுக்கு உங்களுடைய உடலும் மனமும் தூய்மையாக இருக்கும். அந்த நேரத்துலதான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். மிக முக்கியமாக நாங்கள் அசைவம் சாப்பிட்டு வரோம், முட்டை மட்டும் சாப்பிட்டுட்டோம் அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அது வந்து சில விதமான கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கும் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும், சொல்லக்கூடிய எங்களுக்கும் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும். மேலும் அருள்வாக்கு யாருக்கு கேட்க வரீங்களோ அவங்க தன்னுடைய குலதெய்வம் அந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரணும். மிக முக்கியமாக அனுமதி வாங்கிக்கிட்டு நேரில் வந்து தான் அருள்வாக்கு கேட்கணும். ஃபோன் மூலியமா நாங்கள் அருள்வாக்கு சொல்றது கிடையாது. நம்ம கோவில்ல சொல்லப்படுவது இறந்த அருள்வாக்கு கிடையாது, செத்த குறி கிடையாது. அம்மன் வந்து அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அருள்வாக்கு அப்படின்னு சொல்றது அம்மனே நேர்ல தோன்றி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு விடை தெரிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு ஆகும். இந்த அருள்வாக்கை கேட்க விரும்புறவங்க தயவு செய்து முன்பதிவு பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப் மூலியமா லொகேஷன் கேட்டு வாங்கி தெரிஞ்சுக்கிட்டு அட்ரஸை விளக்கமாக கேட்டுக்கிட்டு வாங்க. சென்னையில் பெசன்ட் நகர் பீச் போகிற வழியில் பெசன்ட் அவென்யூ ரோட்டில் ராயல் என்ஃபீல்ட் பைக் ஷோரூம் எதிர நம்முடைய அருள்மிகு ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி சமேத பெரியாண்டவர் அருள் ஆலயம் சர்வசக்தி பீடம் அமைந்திருக்கிறது. வரக்கூடிய ஜூன் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணிக்கு அருள்வாக்கு மேடை நடைபெறுகிறது. வேண்டிய அன்பர்கள் அருள்வாக்கு பெற்றுக்கொள்ள நேரில் வந்து அணுகிக் கொள்ளவும். நன்றி. சிவாயனம்.